கடலூரில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த நாய்க்குட்டிகளை கடும் சவாலுக்கு நடுவே மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்ட காட்சிகள் இவை. வங்கக்கடலில் உருவான ஃபெய்ஞ்சல் புயலின் தாக்கத்தால் வட தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர் கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட பயங்கர வெள்ளப்பெருக்கு Cuddalore மாவட்டத்தையே தலைகீழாக புரட்டி போட்டது. குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். அவர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் Cuddalore மாவட்டம் குண்டுசாலை வெள்ளிசமண்டலம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட நாய்க்குட்டிகளை மீட்புக் குழுவினர் துரிதமாக செயல்பட்டு மீட்டது பலரையும் நெகிழ்ச்சி அடைய செய்தது. மனிதர்கள், கால்நடைகள் என எந்தவித பாகுபாடுமின்றி உதவ முன்வந்த மீட்புக் குழுவினருக்கு பாராட்டுகள் குவிய தொடங்கியுள்ளன. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பலர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக Cuddalore மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.